பிக் பாஸோட தேர்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த தேர்ட் ப்ரோமோல நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். அடுத்து லைவ்ல நடந்த பல செக்மெண்ட் இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. மக்களே, தயவு செய்து லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு தேர்ட் ப்ரோமோ, இதில் ஆல்ரெடி லைவ்ல நடந்து முடிஞ்ச சம்பவம் தான். ஸோ அவங்க வந்து பேர் அவங்க பேர் வந்து சமந்தா. சமந்தா மற்றும் நேகா வீட்டுக்குள்ளே வராங்க. சமந்தா வந்து பவித்ராவோட சீரியல் ஃப்ரெண்ட் அப்படின்றது தான். பவித்ரா அவங்க வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து முடிவுகளும் இவங்களை கேட்காம எடுக்கிறது கிடையாது. பானு மற்றும் சமந்தா இவங்க ரெண்டு பேரை கேட்டு தான் எல்லா முடிவுகளும் எடுத்திருக்காங்க. அதில் பிக் பாஸ்ல வந்து இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்குல்ல, அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுற டைமில் அழவே கூடாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் இங்கே அழாமல் இருக்க முடியல, என்னை மீறி அழுகை வருதுன்ற மாதிரி எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகுறாங்க. பல விஷயங்களை அவங்க மனசில் போட்டு புதைச்சி வச்சிருக்காங்களே, அதை வெளிப்படுத்துகிற நேரமாக தான் நான் அதை பார்த்தேன். அதில் குறிப்பாக அவங்க சொன்னது, எனக்காக யாருமே இல்லையே அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்குன்ற மாதிரி ஒரு தனிமை இருக்குல்ல, அந்த தனிமையோட வெளிப்பாடு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி அழுது அவங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க. அதில் நிறைய இன்புட், நீ தான் அங்கே பேசணும் பவித்ரா, உன்னோட கேரக்டரை பற்றி யாருமே பேசலை, நீ இந்த கேமில் எப்படி இரு அணுகணும், கேமில் எப்படி இருக்கணுன்றதான் மற்றவங்களோட கன்சர்னாக இருக்குது, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்றதை சொல்லிட்டாங்க. அப்போ தான் பவித்ரா சொல்கிறாங்க, என்னால் நான் பண்ணதை சொல்லி காட்டிக்கிட்டே இருக்க முடியாது, சொல்லி இதுவே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த ஒரு குவாலிட்டி இதில் ஓகே, என்ன சொல்கிறேன், இது லைஃப்பில் ஓகே, சொல்லி காட்டக்கூடாதுன்றது. பட் இந்த கேமில் நீங்கள் என்ன பண்ணீங்க, நீங்கள் தான் சொல்லி உங்களுக்காக நிற்கணுங்க. நீங்களே உங்களுக்காக நிற்கலைன்னா உங்களோட இது என்னன்றது வெளியே போய் சேர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ நான் இதை பண்ணிக்கிறேன்றதை நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணியே ஆகணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. அதைத்தான் அங்கே சமந்தாவுமே சொல்லியிருப்பாங்க, அதை நீ பண்ணதாம செய்யணும். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீ சண்டை போட்டு இதை மாதிரி இருக்கிற இடத்துல நாய்ஸே இல்லாமல் சைலண்ட்டாக ஒரு கேமை விளையாடிட்டு இருக்க, ஒரு மாதிரி விளையாடிட்டு இருக்க, அது பல பேருக்கு எடுத்துக்காட்டாக எடுத்து வச்சிருக்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்துருப்பாங்க பவித்ரா. பட் அந்த பவித்ராவோட டிராபேக்கே அவங்க பேசுகிற இடங்கள்ல கோட்டை விட்டுறாங்க. அதுதான் ஸ்கோரிங் ரேட்டாக அமையுது பல பேருக்கு. அதில் ஸ்கோரிங்காக இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக ஸ்கோர் பண்ணிடணும், அதுதான் அவங்களுக்கு லேக்கிங் பாயிண்ட். அதை அழகாக சொல்லி புரிய வச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் லைவ்ல விஷ்ணுக்கு ப்ரப்போசல் நடந்துருச்சா, ப்ரப்போசல் நடந்ததுக்கப்புறம் விஷ்ணுக்கு ஒரே பயம், வீட்டில் போயிட்டு எப்படி ஃபேமிலியை சமாளிக்க போகிறேன், எங்கள் வீட்டு ஃபேமிலி, அவங்க சௌந்தர்யா வீட்டோட ஃபேமிலி எப்படி சமாளிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்லுவார்ல, ஏண்டா டேய் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை பார்த்து இருந்த ரியாக்ஷன். அவங்க சொல்கிறாங்க, நான் அப்பாவை வெளியே வந்து பார்த்துக்கிறேன்டா, நீ ஃபீல் பண்ணாத, வரி பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன், அப்பாவை மேனேஜ்லாம் பண்ணிக்கிறேன், நீ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஃப்ரீயாக விடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே நான் இருக்கேன், கவலைப்படாத. ஏம்மா நீ வீட்டுக்குள்ளே இருப்பம்மா, இருபத்தொரு நாள் நான் போயிட்டு சமாளிக்கணும்னு, அதுக்குள்ளே எனக்கு இருக்கிற கஷ்டம்லாம் என்னை வச்சு செஞ்சிருவாங்க போலையாம்மா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு ஃபைனலாக போயிட்டு விஜய் விஷாலுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாரு.
ஒட்டுமொத்த பாய்ஸ் டீமே உள்ளே போய் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சுட்டு, நீங்கள் நிறைய விஷயங்கள் இந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். ஆனால் வெளி உலகத்தில் அந்த மாதிரி நீங்கள் வந்து அது பேசினது என்ன மாதிரி பேசுனீங்கன்றது வெளி உலகத்தில் அது வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் ஆயிருக்கும், வேறு மாதிரி போய் சேர்ந்துருக்கும். அது என்ன ரீதியில் அணுகப்பட்டிருக்கு, என்ன ரீதியில் பார்க்கப்பட்டிருந்தது உங்களுக்கு தெரியாது. வெளியே போனீங்கன்னா உங்களுக்கு ஷாக்கிங்காக தான் இருக்கும். அதுக்கு இந்த இடத்துலயே அந்த சொல்யூஷனை தேடி சால்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அந்த சொல்யூஷனை சால்வ் பண்ணிட்டு போயிருங்க. எப்படி அதை மறக்காமல் இங்கே சால்வ் பண்ணிட்டு போயிருங்க அப்படின்றது ஸ்டாம்பிங் பண்ணியிருக்கீங்க, ஒரு விஷயத்தை வெளியே ஸ்டாம்பிங் பண்ணுற அளவுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கீங்கன்றத நேமை சொல்லாமல் பொதுப்படையாக சொன்னார். நேமை சொல்லாமல் பொதுப்படையாக சொல்லும் போது டேரெக்டாக விஷ்ணு வந்து விஷால் வந்து சரண்டர் ஆயிட்டார். ஆமாம், இந்த விஷயம் வந்து எனக்கு சொன்னாங்க, நான் தான் காலில் தான் அதுக்கு ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து சாரி கேட்டிருக்கேன்றதை சொல்லியிருந்தார். விஷ்ணு அதான் சொன்னார், சாரி கேட்கும்போது ஒரு கன்க்ளூஷனே கிடைக்கல, எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அதை தான் இங்கே பண்ணுங்கன்னும் போது நான் கொடுத்துட்டேன் பிரதர், இதெல்லாம் பண்ணிட்டேன் பிரதர்ன்ற மாதிரி கிளாரிஃபிகேஷன் பண்ணியாச்சு. ஓகே, இது ஒன்று. ரெண்டாவது, சௌந்தர்யாவோட வாய்ஸை எல்லாருமே மோட்டிவேட் பண்ணுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அந்த வாய்ஸை வச்சே நீங்கள் கலாய்க்கிறது நியாயமாக இருக்கா? அந்த வாய்ஸை வச்சு பேசுறது எல்லாமே கரெக்டாக இருக்கா? அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது. அவங்கள வாய்ஸில் எவ்வளோ இதுவாயிருக்காங்கன்றது தெரியும்ல, அதை வச்சு நீங்கள் எப்படி மார்க் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுன்ற மாதிரி டேரெக்டாக விஜே விஷால் மற்றும் சௌந்தர்யா, சாரி விஜே விஷால் மற்றும் ஜெஃப்ரி சௌந்தர்யா வாய்ஸை வச்சு யார் யாரெல்லாம் கலாய்க்கிறாங்களோ அவங்க லிட்ரலி கிவிங் the punishment மாதிரி போட்டாங்க. ஒரு அடி அடி அடின்னு அடிச்சு விட்டார். எப்படி அந்த ஒரு பாயிண்டை வச்சு க்ளோஸ் பண்ணி முடிச்சு விட்டார். ஓகே, அதையும் நீங்கள் தெளிவாக இருந்துக்குங்க அப்படின்றத சொல்லிட்டார். அடுத்து முத்துக்குமரன் கேம் விளையாடல கேம் விளையாடலன்னு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார்ல. இந்த வீட்டை பொறுத்தவரை கேம் மட்டும் முக்கியம் இல்லை, ஆஸ் எக்ஸ் கண்டஸ்டன் சொல்கிறேன், கேம் மட்டும் முக்கியம் இல்லை, கேமை தாண்டி இந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற பல சுவாரஸ்யங்கள் பல விஷயங்கள் தான் மெயினான ஃபோக்கஸ். அதில் சௌந்தர்யா பல இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க, பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி. ஸோ அது வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறார். Okay, it was projecting. அவர் வந்துக்கிறது எதுக்கு? சௌந்தர்யாவை சேஃப் கார்ட் பண்ணுறதுக்கு. வெளியே இருக்கிறது எதுக்கு? சௌந்தர்யாவை பாதுகாக்கிறதுக்கு. இதுதான் பண்ணுறாரு, வெளியும் சரி உள்ளேயும் சரி. அதில் கேம் இதை மட்டும் முக்கியம் இல்லைன்றது அங்கே ஹைலைட் பண்ணி பண்ணிட்டார் அந்த இடத்துல விஷ்ணு. ஓகே, அதை தவிர்த்து நிறைய இங்கே இந்த கேமில் எல்லாமே தேவை. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, தீபக் அண்ணா வந்து அந்த ஸ்டேஜ் மேலே ஏறி நின்று செம்மையா இங்கே இருக்க இப்படி கை கும்பிட்டது, அதை மாதிரி பயங்கரமான சீனாக இருந்துச்சு, அது வேற மாதிரி ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் ஜாக்லின் மற்றும் அன்ஷிதா வந்து அந்த பொம்மைக்கார போராடின தருணங்கள் இருக்குல்ல, இந்த மாதிரி தருணங்கள் நிறைய ஹைலைட்டான மூமெண்ட் இருக்கு. இதெல்லாம் தான் பெஸ்ட்டு. அந்த மாதிரி நீங்கள் இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாது, இதை தாண்டி கேமில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு போனார். ஸோ அவர் பண்ணணும்னு என்னென்னலாம் நினச்சாரோ அதெல்லாம் அட்ரஸ் பண்ணிட்டார் அப்படின்றதான். வாய்ஸை பற்றி பேசினதும் I agree. இன்னொரு பக்கம் வந்து அந்த விஷால் மேட்ரை பற்றி பேசினதும் I agree. ஆனால் மூணாவது ஒன்று பேசுனீங்களே, I can't agree that point. எல்லாமே இருக்கணும், ஒன்றுத்துல இருக்கணும் இல்லை, எல்லாத்துலேயும் கலந்த கலவை எஃபர்ட் மேட்டர்ன்றதை அவரே ஹைலைட் பண்ணுறாரு. அதுதான் அந்த எஃபர்ட்டை யார் அதிகமாக போட்டிருக்காங்கன்றதான் நாங்கள் சொல்கிறோம். நான் சொல்கிற பாயிண்ட் எனக்கும் விஷ்ணுக்கும் இருக்கிற பாயிண்ட் டிஃபரன்ஸ் என்னன்னா, எஃபர்ட் யார் அதிகமாக போட்டிருக்காங்கன்றது தான் டிஃபரன்ஸ். ஸோ அவர் ஒரு பாயிண்ட், ஏங்க நீங்கள் டாஸ்க்கை மட்டும் க எடுத்துட்டு பாருங்கன்றீங்க, நான் டாஸ்க்கையும் சேர்த்து மொத்தமாக பாருங்கன்றேன். அப்போ யார் ஹைலைட் பண்ணியிருக்காங்கன்றதான் பாயிண்டாக சொல்கிறேனே தவிர்த்து அந்த ஒரு மாறுதல் இருக்குது.
இது ஒரு பக்கம் டிஸ்கஷன் ஆயிடுச்சு. சொல்லிட்டு விஷ்ணு வந்து விடை பெற்றுட்டார். அவர் ஒரு பக்கம் கிளம்பியாச்சு. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா போய் இது சௌந்தர்யா பற்றி நடந்தது என்னன்ற ஒரு ஆர்வம் வந்து மஞ்சரிக்கும் மற்றும் ஜாக்லினுக்கும் இருக்கு. முத்துக்குமரன் பற்றி கேட்குறாங்க. அதில் குறிப்பாக சௌந்தர்யாவோட வாய்ஸை பற்றி பேசியிருக்க கூடாது யாருமே அப்படின்னு முத்து சொல்றாரு. சௌந்தர்யா வாய்ஸை பற்றி இது வரைக்கும் நான் பேசினதே கிடையாது, அதை பற்றி நான் ரிஸ்ட்ரிக்ஷன் தான் பண்ணியிருக்கேன்னும் போது எனக்கே டவுட்டாக இருக்குது. சௌந்தர்யா வாய்ஸை பற்றி முத்துக்குமரனும் கலாய்ச்சிருக்காரு, கலாய்க்காமலாம் இல்லை. ஐ மீன் முத்துவும் அதை பண்ணி இது மாதிரி பண்ணியிருக்காருன்னு தான் நான் பார்க்கறேனே தவிர்த்து முத்து கலாய்க்கவே இல்லைன்றதை அந்த இடத்துல பதிவு பண்றாரு. எனக்கே அந்த இடத்துல டவுட்டா இருக்கு, முத்து பண்ணியிருக்காரோன்ற மாதிரி எனக்கே பல சந்தேகங்கள் வருது. பண்ணாமல் இல்லை, பண்ணியிருக்கார் அப்படின்றது தான் பாயிண்ட்டை தவிர்த்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது முத்து என்னன்னு நானே செக் பண்ணிட்டு வரேன். ஓகே, இது ஒன்று. அடுத்து என்ன பண்றாங்க, மஞ்சரியும் மற்றும் ஜாக்லினும் சரி அந்த மொதல் மேட்டர் என்ன, விஷ்ணு கூப்பிட்டு போய் ரூம்ல என்னதான் சொன்னா அது தெளிவாக சொல்லு அப்படின்னும் போது, இல்லை அது வந்து பாய்ஸ் திங்ஸ் தீபக் எக்ஸ்பிளைன் பண்ண காமனாக சொல்ல வரேன்னும் போது முத்து அதை சொல்ல விடாமல் இல்லை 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 நாங்கள் சொல்ல மாட்டோம், அதை சொல்லக்கூடாது, பாய்ஸ் திங்ஸ் விட்டுருங்க விட்டுருங்கன்ற மாதிரி முத்து அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டார். எதுக்கு அதை எலாபரேட் பண்ணிட்டு, ஒரு விஷயம் நடந்திருக்கா அதை கம்ப்ளீட்டாக பேசி சீல் பண்ணியாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அதை திரும்ப எலாபரேட் பண்ணி பேசி பேசி பெருசாக்க வேண்டாம் அப்படின்றதான் பாயிண்ட்டு. குட் டிசிஷன் முத்து அப்படின்றத சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து வந்து எனக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போனார் விஷ்ணு, இந்த கேமில் இந்த மாதிரி ரீதியில் பார்க்கணும் போது ஒரு கன்க்ளூஷன் வருது. இது வந்து நிறைய பார்வைகள் இருக்குது இந்த கேமை பொறுத்தவரைக்கும். ஆடியன்ஸுக்கு ஒரு பார்வை, ரிவ்யூவருக்கு ஒரு பார்வை, ஃபேமிலி கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு பார்வை, எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கு ஒரு பார்வைன்ற மாதிரி பல பேருக்கு பல விதமான பார்வை இருக்குது. அது அவங்களோட பர்ஸ்பெக்டிவ், அது அவங்களோட ஒப்பீனியன். ஜென்ரல் ஆடியன்ஸாக பார்க்குறவங்களுக்கு தான் என்ன ஏதுன்றது புரியுமே தவிர்த்து அதை நம்ம பார்த்து கன்சிடர் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம மைண்டுக்கு பெருசாக எடுத்துக்க வேணாம், எடுத்து இது பண்ண வேண்டாம், நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம கேமை விளையாடுறது தான் பார்க்கணுன்றதை டிசிஷன் எடுப்போன்ற மாதிரி டிசிஷன் எடுக்கிறாங்க. அப்போ ஜாக்லின் சொல்கிறாங்க, விஷ்ணு என்னை வந்து பாராட்டினா தெரியுமா, குறிப்பாக வீக்கெண்ட் எபிசோடில் நான் பேசின பாயிண்ட் எல்லாம் வேற மாதிரி இருந்துதான், பயங்கரமான ரீச் எல்லாம் கிடைச்சது, என்ன இவ்வளோ சுவாரஸ்யமாக இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேசுகிறாங்கன்ற மாதிரிலாம் என்ன சொல்லிட்டு போனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் விஷ்ணு உனக்கு எப்படி தெரியுன்ற சீக்ரெட்டுமே ரிவீல் பண்ணிடுறாங்க. விஷ்ணு வந்து நான் இந்த ஷோக்கு வரக்கு முன்னாடி ஒரு குக்கரி ஷோ இருந்தது, அப்போ தான் அவன் கேட்டான், நான் டவுட்டு தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் ஒரு ஃபோன் பண்ணி ஒரு மணி நேரம் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தான் இந்த கேமை பற்றி இப்படி அப்படின்ற மாதிரி. அதை எனக்கே ஒரு நாள் ஒரு மணி நேரம் கொடுத்துருக்கானா, சௌந்தர்யாக்கு எவ்வளோ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பான்றதை யோசிச்சுங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டிஸ்கஷன் தான் தற்போது லைவ்ல நடந்தது. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.